MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சமீபத்துல 5 மாநிலங்களுக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. எப்படி சார், நீங்க எதிர்பார்த்த மாதிரிதான் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கா சார்?
இல்ல, எதிர்பார்க்காத முடிவுகள் தான் வந்திருக்கு. எதிர்பார்த்தது என்னன்னா வந்து மிசோராம்ல ஒரு ரீஜனல் பார்ட்டி கைப்பற்றும் தெரியும், தெலுங்கானால காங்கிரஸ் வின் பண்ணும் தெரியும். பட் ஆனால் சத்தீஸ்கர்லையும் மத்திய பிரதேஷ்லையும் காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ரெண்டு ஸ்டேட்லையும் காங்கிரஸ் தோத்தது நிச்சயமாக எதிர்பாராத ஒரு விஷயம். ஏதாவது ஒரு ஸ்டேட்லேயாவது வெற்றி பெறும் எதிர்பார்த்தோம். ஆனால் 3 ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்லையும் தோத்துருக்கு. தெலுங்கானால நல்ல வெற்றியை கிடைச்சா கூட 3 ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல தோத்துருக்கு. ஸோ இது எதிர்பாராத ஒரு விஷயம். அது நிச்சயமாக அதுவும் 3 ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல தோத்தது வந்து ஒரு காங்கிரஸ் தொண்டர்களுக்கே ஒரு அதிர்ச்சியான விஷயமா நான் பார்க்குறேன்.
இது கர்நாடகா தேர்தல் முடிவுக்கு பின்னர் காங்கிரஸ் மேல ஒரு பெரிய நம்பிக்கையே இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனா எந்த இடத்துல காங்கிரஸ் அதை கோட்டை விட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, உதாரணமா பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் எடுத்துக்கோங்களேன். மத்திய பிரதேசத்தில் 2 மாசத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ் வெற்றி பெறும்ன்ற ஒரு பெரிய ஒரு பேச்சு இருந்தது. அதுலேருந்து விலகி போன பல தலைவர்கள்லாம் காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க. ஆனால் அங்கே என்னன்னா உட்கட்சி பிரச்சனை, கமல்நாத்துக்கும் அந்த திக்விஜய் சிங்க்கும் தகராறு. அந்த தகராறு ரொம்ப எல்லை மீறி போச்சு தகராறு. ரெண்டாவது வந்து இந்த இந்தியா கூட்டணியில வந்து அந்த மத்திய பிரதேசத்துல வந்து சமாஜ்வாடி பார்ட்டி சில இடங்கள் கேட்டாங்க. அந்த இடங்களை கொடுத்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகியிருந்தாங்கன்னா ஒன்றுபட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்கலாம், மக்கள்கிட்ட கொஞ்சம் எடுபட்டிருக்கும். அதுவும் பண்ணலை. கமல்நாத் அது பண்ணாதது மட்டும் இல்லை, அகிலேஷ் யாதவை பற்றி கொஞ்சம் மோசமான விமர்சனம் வேற வச்சுட்டார். ஸோ காங்கிரஸோட உட்கட்சி சண்டை, அப்புறம் இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை சேர்த்து ஃபைட் பண்ணாதது, அதுக்கப்புறம் அவங்க பாஜக வந்து மலைவாழ் மக்கள் பகுதியில் வந்து போன வாட்டியோட இந்த வாட்டி தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த ஏரியாலாம். சௌஹான் வந்து பல நல்ல நல்ல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்லாம் கொண்டாந்துட்டார். அது பெண்கள் மத்தியில் கொஞ்சம் எடுபட்டுது ஆக்சுவலாக. ஸோ அதனால வந்து தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக இருக்கிற ஆள்பலம், பணபலம், அதானி பலம், RSS பலம், எல்லா பலமும் சேர்ந்துருச்சு ஆக்சுவலாக. சேர்ந்து அவங்க வந்து பணத்தை தனியாக இறைச்சாங்க அந்த இடத்துல. நல்ல வேலையும் செஞ்சாங்க. ஆனால் காங்கிரஸோட பெரிய பிரச்சனைனா மக்கள் ஆதரவு கொடுக்க ரெடியாக இருந்தால் கூட அடிமட்டத்தில் இருக்கிற மக்களை ஓட்டுக்களாக மாற்றுற விஷயம் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல காங்கிரஸோட, அந்த கீழே ஸ்ட்ரக்சர் இல்லை, காங்கிரஸுக்கான ஸ்ட்ரக்சர் இல்லை. ஆனால் பிஜேபிக்கு நல்ல ஸ்ட்ரக்சர் கீழே இருக்கு. மத்திய பிரதேசில் ஒவ்வொரு வில்லேஜ்லையும் RSS ஆளுங்க இருக்காங்க. அதனால அந்த ஓட்டா கன்வெர்ட் பண்ணுறதை ஈஸியாக பண்ணுறாங்க. காங்கிரஸ் அந்த அளவுக்கு பண்ணலை. ஆனால் இருந்தாலுமே மத்திய பிரதேசில் வந்து காங்கிரஸ் வருத்தப்படுற அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள் நடக்கலன்னு நான் நினைக்கிறேன். ஏன் இந்த 3 ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்லேயும் நான் சொல்வேன். உதாரணமாக பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில் 48% வாங்கி தான் வின் பண்ணியிருக்காங்க பாஜக. காங்கிரஸ் வந்து 41% வாங்கியிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ராஜஸ்தானில் வந்து இவங்க 42% வாங்கியிருக்காங்க, அவங்க 39 40% காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து சத்தீஸ்கரில் அவங்க 43 வாங்கியிருக்காங்க, இவங்க 40 புள்ளி ஏதோ வாங்கியிருக்காங்க, 3. அதனால நம்பிக்கை இழக்கிற அளவுக்கு இன்னும் பெரிய அளவுக்கு மோசமான விஷயங்கள்லாம் நடக்கல. இன்னைக்கும் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல பாஜகவை எதிர்த்து ஃபைட் பண்ற ஒரே கட்சி பார்த்தீங்கன்னா அது காங்கிரஸ் தான். இந்த 4 மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா பாஜக வாங்கின ஓட்டு வந்து கிட்டத்தட்ட 4.80 லட்சம் கோடி, அதாவது 4 கோடியே 80 லட்சம். ஆனால் காங்கிரஸ் வாங்கின ஓட்டு வந்து 4 கோடியே 91 லட்சம். இங்கே அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க, 11 லட்சம் அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாநிலங்கள் 4 மாநிலங்களில் மொத்தம் 82 பார்லிமெண்ட் தொகுதி இருக்கு. அதில் 2019 பிஜேபி வெற்றி பெற்றது வந்து 66, காங்கிரஸ் 6 தொகுதி தான் வெற்றி பெற்றது. இப்போ இந்த 23ல இந்த 4 மாநிலங்களில் அசம்பிளியில் வெற்றி பெற்ற அடிப்படையில் 2024 பார்லிமெண்ட்லேயும் முடிவு வருமானால் காங்கிரஸ் வந்து 6 தொகுதியிலேருந்து 28 தொகுதி வரையும் வெற்றி பெறும். வேற பாஜக 46 தொகுதிக்கு கீழே இறங்கிடும். அதனால வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 4 மாநிலங்களையும் 98 பட்டியலின தொகுதி இருக்கு. போன பிஜேபி 57 காங்கிரஸ் 40 வாங்கியிருக்காங்க. ஆனால் போன வாட்டி 2018 பிஜேபி 32 தான் வாங்கினாங்க, காங்கிரஸ் 45 வாங்கினாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து ஒரேடியாக குறைஞ்சிடல. அதே மாதிரி மலைவாழ் மக்கள் தொகுதியிலே ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து குறைஞ்சிருக்கே தவிர ஒண்ணுமே இல்லாத போயிடல. அதான் காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லாத போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது கிடையாது. அது வந்து பொய்யான ஒரு தகவல். புள்ளி விவரங்கள் அப்படின்னு நமக்கு சொல்லவே இல்லை ஆக்சுவலா. அதனால வந்து இது இவங்க சொல்றது இருக்குல்ல, ஈவன் பாருங்க, மலைவாழ் மக்கள் தொகுதியில பாருங்க, சத்தீஸ்கர்ல மொத்தம் 29 தொகுதிகள், பிஜேபி 17, காங்கிரஸ் 11 வாங்கியிருக்கு. போன வாட்டி காங்கிரஸ் 25 வாங்கிருக்கு, பாதியா குறைஞ்சிருக்கு. ராஜஸ்தான்ல 25 தொகுதிகள் மலைவாழ் மக்கள் தொகுதிகள், பிஜேபி 14, காங்கிரஸ் 10. போன வாட்டி காங்கிரஸ் 12 வாங்கியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசில் வந்து 47 தொகுதிகள், பிஜேபி 25, காங்கிரஸ் 22. போன வாட்டி காங்கிரஸ் 30 வாங்கியிருக்கு. இதுல என்ன ரொம்ப குறைஞ்சிருச்சு, கடுமையான போட்டியை கொடுத்துருக்காங்க, வாக்கு வித்தியாசமும் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அப்புறம் எதுக்கு காங்கிரஸ் நம்பிக்கை இழக்கணும்? காங்கிரஸ் ஹிந்தி பேசுற மாநிலங்கள்ல இன்னும் பாஜக எதிர்க்கிற ஒரு சக்தினா காங்கிரஸ். ஆனால் காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனைனா அதோட உட்கட்சி சண்டை, அது ராஜஸ்தான்லையும் சரி, சத்தீஸ்கர்லையும் சரி, மத்திய பிரதேஷ்லையும் சரி, உட்கட்சி சண்டை. அவங்களுக்குள்ள அந்த ஸ்ட்ரக்சர் சரியில்லை, கீழே வந்து கட்டுமானம் சரியில்லை. அதை மட்டும் ஒழுங்குபடுத்திட்டு இந்தியா கூட்டணியை ஒழுங்கா அரவணைச்சிட்டு போனாங்கன்னா, ஒழுங்கா அரவணைச்சிட்டு ஒன்றுபட்ட ஒரு ஃபைட்டை கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக 2024 தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக ஒரு சூழ்நிலையை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 10 வருஷம் ஆட்சின்றது, மோடியோட ஆட்சின்றது நிச்சயமாக ஒரு சலிப்பை உருவாக்குற ஒரு ஆட்சியாக தான் இருக்கும். 10 வருஷத்துக்கு மேலே ஒரு ஆட்சி வந்ததுன்னா அது சர்வாதிகாரத்தை நோக்கி தான் போகும். ஆக்சுவலாக மூணாவது தடவை வந்தாங்கன்னா எல்லாம் ஜனநாயக போர்வையில சர்வாதிகாரம் நடக்கும். பார்லிமெண்ட்ல சட்டங்கள் நிறைவேறும், உங்க அடிப்படை உரிமை பறிபோகும். எல்லாம் கோர்ட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழலுக்கு போயிடும். அதனால மூணாவது தடவை ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றது வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்தான விஷயம். இதை தடுக்கிறது வந்து காங்கிரஸ் கையில தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் மட்டுமே வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்கு. சில இடங்கள்ல பலமா இருக்கு, சில இடங்கள்ல பலவீனமா இருக்கு. 186 தொகுதி, 153 தொகுதிகளில் காங்கிரஸும் பாஜகவும் நேரடியாக மோதுகின்றன. அந்த தொகுதிகளில் ஒரு 60 தொகுதிகளில் பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பை வந்து காங்கிரஸ் குறைச்சிட்டாங்கன்னா நிச்சயமாக பாஜக ஆட்சிக்கு வர முடியாது. அதை வந்து காங்கிரஸ் அதை அந்த திட்டமிட்டு ஸ்ட்ராட்டஜியை போட்டு ஒர்க் பண்ணணும். அதை பண்ணினாங்கன்னா இந்தியா கூட்டணியை ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு காம்பேக்டாக வந்து ஒரு கட்டுப்பாடாக வந்து எடுத்துன்னு போனாங்கன்னா நிச்சயமாக நம்பிக்கை இருக்கு. ஆனால் இந்தியா கூட்டணி ஒற்றுமை சிதறி அவங்களுக்குள்ள சீட்டு பங்கீட்டுல தகராறு, பிரச்சாரம் பண்றதுல தகராறு, குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுறதுல பிரச்சனை அப்படின்லாம் வந்ததுன்னா மக்கள் நம்பிக்கை எழுந்து மறுபடியும் மோடியோட இமேஜ் ஏற்கனவே உயர்ந்திருக்கு. அந்த மோடியோட இமேஜ் இருக்கிறதுனால பாஜகவுக்கும் நான் சொன்ன மாதிரி எல்லா பலமும் இருக்கு. பண பலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு. அதனால மறுபடியும் மோடி தான் வருவார். அப்படி மோடி வந்தாருன்னா அதுக்கு முழு காரணம் காங்கிரஸும் அதனுடைய மாநில கட்சிகளும் தான். ஆனா மோடி மறுபடியும் வந்தாருன்னா காங்கிரஸுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது. பாதிக்கப்பட போவது மாநில கட்சிகள் தான். அவங்க தான் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ், புலனாய்வு துறையினாலே, என்ஃபோர்ஸ்மெண்ட்னாலே, சிபிஐனாலே பாதிக்கப்பட போது மாநில கட்சிகள் தான். காங்கிரஸ் வந்து நாளைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், 50 வருஷம் கழிச்சும் இருக்கும். மாநில கட்சிகள் வந்து பல ப்ரெஷரை தாங்கவே முடியாது, கொடுக்குற ப்ரெஷரை. அதனால மாநில அரசுகளும் வந்து காங்கிரஸ் அனுசரித்து போனோம். காங்கிரஸும் பெரிய எண்ண மனப்பான்மையை விட்டுட்டு மாநில கட்சிகளை அனுசரித்து போனோம். அப்படி ஒற்றுமையா, ஏன்னா காங்கிரஸ் மலம் தளர்ற அளவுக்கு இந்த 3 ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல ஒன்றும் ரிசல்ட் ஒன்றும் மோசமா இல்லை. அதனால தான் சொல்றேன் நான், இவங்க வந்து காங்கிரஸும் மாநில கட்சிகளும் ஒருங்கிணைந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
சார், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தெலுங்கானால காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்கு. ஏறக்குறைய தென்னிந்தியாவுல பாஜக வந்து துடை தேறியப்பட்டிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். தென்னிந்தியாவுல பாஜகவால காலூன்ற முடியாததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, தென்னிந்தியாவில் வந்து எக்ஸப்ட் கர்நாடகா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எக்ஸப்ட் கர்நாடகா அண்ட் தெலுங்கானா இப்போ ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாவை பொறுத்த மட்டும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் பலமாக இருக்குது. அங்கே பாஜக ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட அவங்க பலமாக இருக்காங்க. ஸோ மற்ற ரெண்டு ஸ்டேட்டில் வந்து இருக்காங்க. அது சவுத்து வந்து என்றைக்குமே ஓரளவுக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரியான அந்த இந்துத்துவா பிரச்சாரம் அல்லது இந்த மாதிரி மத ரீதியான கடவுள் சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சாரம் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து வாழ்வாதார பிரச்சனைகள், ஒரு கவர்மெண்ட் ஆக்கப்பூர்வமாக என்ன செஞ்சுருக்காங்க, அப்புறம் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்குற விஷயங்கள், அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஆங்கிளில் பார்த்து தான் ஓட்டு போடுவாங்களே தவிர, அயோத்திக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் ஃப்ரீயா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு சவுத்தில் ஓட்டு போடுறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். சவுத்துலேயும் நார்த்து மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டுறதுக்கான முயற்சிகளை இறங்கியிருக்காங்க பாஜகன்றது உண்மை. ஆனால் அது வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இங்கே ரொம்ப குறைவு. காஷ்மீரில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, சாரி கேரளாவில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. சபரிமலைக்கு வந்து பெண்கள் போகணுன்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டோன்னா அதுக்கு எதிரான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை மதிக்கணும் மதிக்கணும்னு மூச்சுக்கு 300 தடவை பேசுகிறாங்களே பாஜக, சபரிமலைக்கு பெண்கள் போகணும்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்த போது ஏன் அதை எழுத்தீங்க? அதை மட்டும் ஏன் ஏற்றுக்கல நீங்க? உங்களுக்கு உங்க இந்துத்துவ பிரச்சாரத்துக்கு பிரச்சனையா இருந்தால் அதை ஏற்றுக்க மாட்டீங்க. அதனால நமக்கு என்னன்னா, அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ப்ரொக்ரெசிவ் டைப் ஆஃப் பீப்புள் வந்து சவுத்துல இருக்காங்க. அவங்க வந்து அதுக்குன்னு வந்து அந்த மக்களையே வந்து கரப்ட் பண்ண பாக்குறாங்க. அந்த மக்களையே வந்து மதவாதத்தை தூண்டி அந்த கேட்டா இவங்க உடனே காங்கிரஸை பார்த்து ஒரு குறை சொல்லுவாங்க, நீங்க முஸ்லீம்களை ரொம்ப இது பண்றீங்க, இந்துக்களை வந்து ரொம்ப அரசியப்படுத்துறீங்கன்னா அப்படி திசை திருப்போம். அவங்க பண்றது, பாஜக பண்றது வந்து பெருவாரியான மதவாதம். அவங்க காங்கிரஸ் நோக்கி வைக்கிறது சிறுபான்மையோர் சம்பந்தப்பட்ட விஷயம். சிறுபான்மையோருக்கு வந்து அரசியல் சட்டத்துல என்ன உரிமைகள் வழங்கப்பட்டதோ அதுதான் கொடுக்கணுன்றது பாயிண்டே தவிர, இன்னைக்கு நீங்க சிறுபான்மையோருக்கு என்ன பண்ணிருக்கீங்க? உங்களோட கேண்டிடேட் யாராவது சிறுபான்மையோர் கேண்டிடேட் இருக்காங்களா? இல்லை உங்க மத்திய அமைச்சரோட சிறுபான்மையோர் யாராவது இருக்காங்களா? 20% மக்கள் தொகையில இருக்கிற சிறுபான்மையோர் உங்க மந்திரி சபையில யார் இருக்கா சொல்லுங்க. கேட்டா பெரும்பான்மையோருக்காக இருக்க சொல்றீங்க நீங்க. நீங்க அந்த பாலிடிக்ஸ் பண்ணுங்க. அது வந்து நார்த்தில் நீங்க கேட்டா யாராவது கேள்வி கேட்டா காங்கிரஸும் பாகிஸ்தானை சேர்ந்த கட்சி காங்கிரஸ், பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குற கட்சி காங்கிரஸ், நீ பாகிஸ்தானுக்கு போ, நீ தேச ஒற்றுமைக்கு எதிராக பேசுற, அப்படி இப்படின்னு. ஆனா ஒண்ணுன்னா தேச ஒற்றுமை தேச பாதுகாப்புன்னு விஷயத்தை திசை திருப்புறது. இந்த மத ரீதியான விஷயங்கள், கடவுள் பற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் எடுத்து பிரச்சாரம் பண்றது. ஆனா பேசும்போது மட்டும் ஏதோ வந்து தங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி பேசுறது. இது வந்து சவுத்தில் இருக்கிற மக்கள் ஓரளவுக்கு இதை புரிஞ்சு நடக்கிறாங்க. ரெண்டாவது, சவுத்தில் ரீஜனல் பார்ட்டிஸ் கொஞ்சம் வலுவா இருக்கு. இந்த ரீஜனல் பார்ட்டிஸை மீறி, அதனால தான் பாஜகவுக்கு என்ன பிரச்சனைனா அந்த ரீஜனல் பார்ட்டிஸை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ரீஜனல் பார்ட்டிக்கு அதிகமான தொந்தரவு கொடுக்குறாங்க. இந்த புலனாய்வு ஏஜென்சிகள் மூலமா ரீஜனல் பார்ட்டிக்கு ஏன் தொந்தரவு கொடுக்குறாங்க? ரீஜனல் பார்ட்டியை ஒழிச்சுட்டா காங்கிரஸ் ஒழிக்கிறது ஈஸின்னு நினைக்கிறாங்க அவங்க. அதனால தான் ரீஜனல் பார்ட்டி சவுத்தில் ரீஜனல் பார்ட்டிஸ் பலமா இருக்கு. இப்போ காங்கிரஸும் இப்போ தெலுங்கானா கர்நாடகாவில் வந்துருது. அடுத்த தடவை வந்து அது ஆந்திராவில் வரத்துக்கான முயற்சிகள் இறங்கும். ஆந்திராவில் இல்லை கேரளாவில் இது யூஸ்வலாக மாறி மாறி வருது வச்சுக்கோங்க. போன வாட்டி மட்டும் கொஞ்சம் மாறி. ஸோ அதனால் ஆந்திராவில் வரத்துக்கு ட்ரை பண்ணாங்கன்னா நிச்சயமாக இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள ஆந்திராவில் வந்து காங்கிரஸ் வந்து நல்லா கன்சாலிடேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து வெறும் சவுத்தில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் கடலோர மாவட்டங்களே எடுத்துக்கோங்களேன். ரைட் ஃப்ரம் வெஸ்ட் பெங்கால்லேருந்து பாருங்களேன், வெஸ்ட் பெங்காலில் கிடையாது, ஒரிசால கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது, கேரளாவில் கிடையாது, கர்நாடகாலையும் கொஞ்சம் போஸ்ட் இருக்குது, அங்கேயும் கிடையாது. அதுக்கு மேலே போனால் நீங்கள் மகாராஷ்டிராவில் மட்டும் கூட்டணி ஆட்சி வச்சுருக்கீங்க, அப்புறம் குஜராத்தில் இருக்குது. ஓகே, ஸோ அது ஒரு கோஸ்டில் ஒரு பகுதி, பெரும்பாலான கோஸ்டல் ஏரியாஸில் நீங்கள் இல்லை.
சவுத்துல இல்லைன்றத விட பெரும்பாலான கோஸ்டல் ஏரியாஸ்லயும் நீங்க இல்லைன்றதான் அடிப்படையான விஷயம். நீங்க அந்த ஹிந்தி பேசுற மாநிலங்கள்ல உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அங்க மக்களை வந்து நீங்க ஓரளவுக்கு உங்க ஐடியாலஜிக்கு ஏற்றபடி நீங்க மாற்றி வச்சிருக்கீங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். அது ஆர்எஸ்எஸ் கீழே 100 வருஷ காலமா வேலை செஞ்சதோட எஃபெக்ட் இது ஆக்சுவலா. அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் மாத்துறது கஷ்டம். காங்கிரஸ் போன்ற அரசியல் கட்சிகள் வந்து பாஜகவை ரொம்ப கிளீனா ஃபைட் பண்ணணும்னா சித்தாந்த ரீதியில ஃபைட் பண்ணணும். ஏன்னா பாஜக வந்து ஒரு சித்தாந்த ரீதியில வளர்ற கட்சி. நீங்க அதை எதிர்க்கிறதுனா நீங்க ஒரு சித்தாந்தத்தை வைக்கணும், ஆல்டர்னேட்டா ஒரு அந்த சித்தாந்தத்தை காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா வைக்கணும். அதை வச்சு நீங்க நல்லா பிரச்சாரம் பண்ணீங்கன்னா நீங்களும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த 3 மாநிலங்கள்ல நீங்க ரொம்ப மோசமாலாம் ஓட்டு வாங்கலை. அதனால தைரியமா நம்பிக்கையா நீங்க களத்துல குதிச்சு அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு, சின்ன சின்ன கட்சிகளா இருந்தாலும் சரி பெரிய கட்சிகளா இருந்தாலும் சரி எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு காங்கிரஸ் களம் காணுமானால் நிச்சயமாக 24ல வந்து மோடிக்கு கடுமையான ஒரு போட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது என்னுடைய கருத்து.
அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, இந்த 5 மாநில தேர்தல் முடிவுக்கு பின்னர் பாருங்க எங்க கூட்டணியில இருந்து பிரிஞ்சு போனவங்க எல்லாம் திரும்பி வருவாங்க அப்படின்னு. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
அவங்க எங்கெங்க பிரிஞ்சாங்க? சும்மா பேருக்கு பிரிஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கான்டாக்ட்ல தான் இருக்காங்க. அவங்க யாரும் இல்லை, எல்லாம் அண்டர் ஹேண்ட் டீலிங்ஸ்ல எல்லாம் போயின்னு தான் இருக்கு. இல்லாட்டி இத்தனை நேரம் உண்மையிலேயே பிரிஞ்சிருந்தானா என்போர்ஸ்மெண்ட்லாம் எடப்பாடி வீட்டுக்கு வந்திருக்கணுமே, இத்தனை நேரம் ஏன் வரல? எடப்பாடி வீட்டுக்கு வேலுமணி வீட்டுக்குலாம் என்போர்ஸ்மெண்ட் வந்துருக்கணுமே. ஏன் வேலுமணிலாம் வாயை மூடின்னு இருக்காரு, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறார். தங்கமணி வேலுமணிலாம் எல்லாம் அண்டர் ஹேண்ட் டீலிங்ஸ்ல போயிட்டு இருக்கு. எல்லாம் பாஜகவோட தொடர்புல தான் இருக்காங்க. எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு. என்னன்னா இப்ப பிரிஞ்சிருக்கிற மாதிரியான விஷயம் எதுக்குன்னா, இந்த சிறுபான்மையோர குழப்பறதுக்காகவும் காங்கிரஸ் கூட்டணியை குழப்பறதுக்காகவும் ஒரு வேஷத்தை எடுத்திருக்காரு கையில. அந்த வேஷத்தை எடுத்திருக்காரு. அதனால இந்த தனியா பிரிஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காமிக்கிறார் ஆக்சுவலா வந்து. ஆனா அடிப்படையான விஷயம் என்னன்னா வந்து, இன்னொரு விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே பிரிஞ்சிருக்கிற மாதிரி தோற்றம் எது கொடுக்குறாருன்னா, நாளைக்கு வந்து பாஜக அதிகமான சீட்டு கேட்பாங்க. 9 சீட் 10, அவங்க 9 இடத்துல வேலை செய்யறாங்க, 9 இடம் கொடுப்பாங்கன்றதுக்காக பிரிஞ்சிருந்தா மறுபடியும் பேச்சுவார்த்தை கூப்பிடும்போது அவங்கள குறைக்கலாம், நம்பர் ஆஃப் பிளேசஸ் குறைக்கலான்ற ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து 26ல என்ன சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணணும்னு ஒரு கோரிக்கை அவங்க கிட்ட வைக்கலாம். மூணாவது வந்து நீங்க பன்னீர்செல்வத்தையோ சசிகலாவையோ சேர்க்கக்கூடாது நம்ம கூட்டணியில அப்படின்னு ஒரு டிமாண்டை வைக்கலாம். ஸோ விலகி இருந்தால் தான் இந்த பிரச்சனை டிமாண்ட். நம்ம கூடயே இருந்தால் நம்மளை தலையில மிளகா அரைச்சிருவாங்க. ஸோ நம்ம இப்போ ஆட்சியிலையும் இல்லாத இருக்கோம். அதனால விலகி இருந்து ஒரு மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணாதான் நாளை பாஜகவுக்கும் பாருங்களேன், இப்போ கொங்கு மண்டலத்தையே எடுத்துக்கோங்க, அங்கேயே வந்து அதிமுகவும் பாஜகவும் தனியாக போட்டி போட்டு வச்சுக்கோங்க, அதிமுகவும் பாஜகவும் தனியாக போட்டி போட்டு வச்சுக்கோங்க, அங்கே ஓட்டுகள் பிரியும். அங்கே ஓட்டுகள் பிரியும் போது டிஎம்கே ஈஸியாக வின் பண்ணிட்டு போகும். அந்த விஷயத்தை வந்து பாஜக விரும்புவாங்களா? மாட்டாங்க. ஒரு 7 தொகுதி இருக்கு கொங்கு மண்டலத்தில், 7 தொகுதியிலையும் ஓட்டுகள் பிரிஞ்சு அந்த டிஎம்கே வின் பண்ணிச்சுன்னா அதான் ஓட்டை கன்சாலிடேட் பண்ண வேண்டிய முயற்சியில் அவங்க இறங்குவாங்க. இந்த பாஜக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன கட்சியை கூட விட மாட்டாங்க, வெற்றி பெறதுன்னா எல்லாத்தையும் சேர்த்துவாங்க.
எடப்பாடிக்கு என்ன வழி இருக்கு? அவர் யாரை பிரைம் மினிஸ்டர் சொல்லி ஓட்டு கேட்பார்? பார்லிமெண்ட் தேர்தலில் நீங்கள் யாரையோ ஒருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணணும். யாரை ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க? நான் தான் பிரதமர் பண்ணுவார் அவரு. ஜெயலலிதா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கெத்து இருந்தது, ஒரு பாப்புலராக இருந்தாங்க. மோடி ஆர் லேடியாக கேட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன உங்களை பிரைம் மினிஸ்டர்னு ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமா? பண்ணால் சிரிக்க மாட்டாங்க எல்லாரும். பாயிண்ட் என்னன்னா அது இல்லை. பாயிண்ட் என்னன்னா உங்களுக்கு வேற வழி கிடையாது. நீங்கள் பொதுக்குழு உறுப்பினர்களையும் எம்எல்ஏக்களையும் உங்கள் பின்னாடி வச்சிருக்கலாம். மக்கள் உங்களுக்கு என்ன ஆதரவு கொடுக்குறாங்க? சவுத்தில் உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? டெல்டாவில் என்ன செல்வாக்கு இருக்கு? எடப்பாடி மட்டும் இப்போ இருக்கிற மாதிரி தனியாக போகிறதுன்னு முடிவெடுத்து போனார்னா அவர் சில இடங்களில் 3வதாகவும் சில இடங்களில் 4வதாகவும் வருவார். அதனால அவருடைய நன்மைக்காகவும் சரி, அது மாதிரி ஆச்சுன்னா அவரை விட்டு எல்லாம் பிரிஞ்சு வந்துருவாங்க. அவர் பணம் கொடுத்ததை பற்றி கூட கவலைப்பட மாட்டாங்க, எல்லாம் பிரிஞ்சு வந்துருவாங்க. அதனால அவருடைய தலைமை கண்டினியூ ஆகணும்னா கூட அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இதை காமிக்க, நல்ல ஓட்டு வங்கியை காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால தான் வந்து சொல்றேன், பாஜகவுக்கும் இவருடைய தேவை இருக்கு. அதனால ரெண்டு பேரும் ஒரு இதுல கெத்துல இருக்காங்க. அதாவது இவரா போனா அவங்க நிறைய டிமாண்டை பிளேஸ் பண்ணுவாங்க. அவங்களா வரட்டும்னு இவர் வெயிட் பண்றாரு. அவங்க என்ன இவரை என்னைக்கு வேணா வழி கொண்டு வந்துக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இவரை ஈஸியா வழி கொண்டாடலாம், அமித்ஷா ஒரு டெலிஃபோன் போட்டா போறோம் இவர், அதோட சரி, அவ்வளவுதான், அதோட ஓகே. அதுவும் இந்த மூணு மாநிலங்களில் வெற்றி பெற்ற பிறகு இவருக்கு வேற வழியும் கிடையாது. ஆக்சுவலா இவர் அங்க சேர வேண்டிய கட்டாயத்துல இருக்கார். நீங்க ஜனவரி பிப்ரவரியில பாருங்க, காட்சிகள்லாம் பலது மாறும்.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி
இப்ப பாருங்க, வரப்போற பொதுக்குழு, அடுத்த வாரம் பொதுக்குழு கூட்டுறாங்க இந்த மாச கடைசியில 26ஆம் தேதி. அந்த பொதுக்குழுல ஒரு தீர்மானம் என்ன தெரியுமா போடுவாங்க? பலமான ஒரு கூட்டணியை அதிமுக அமைக்கும், அந்த கூட்டணி அமைக்கிற ஏற்பாடுகள் எல்லாத்தையும் நாங்கள் எடப்பாடி கையில ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னுவாங்க. அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க. அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அவரு ஜனவரி பிப்ரவரியில பாஜகவோட இல்லைங்க நாங்கள் உங்களுக்கு 5 சீட் தான் தர முடியும் அப்படின்னு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஏதோ 6வது கொடுன்னுவாங்க. சரி நல்ல வேளை 10 கேட்கறதுக்கு பதிலா 6 கேட்கறாங்கன்னு கொடுத்துட்டு செட்டில் ஆயிடுவாங்க.
ஆனா நீங்க சொல்ற கருத்தும் இருக்கு. ஆனா அவர் ஸ்ட்ரிக்டா இருக்கிறத பார்க்க முடியுதே சார். ஏன்னா வந்து தெளிவா இருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் வேணாம், டிடிவி தினகரன் அவர்கள் வேணாம், சசிகலா அவர்கள் வேண்டாம் அப்படின்னு ஒரு தீர்மானத்துல இருக்காரு. ஒருவேளை அவர் வந்து பாஜக கேட்டு அவர் கூட்டணிக்கு ஒத்து வரலன்னா பாஜக என்ன செய்யும் சார் அடுத்த நடவடிக்கையா?
பாஜகவுக்கு பிளான் பி இருக்கு. அவரை தனியாகவே விட்டு அவரை சுத்தமாக நான் காலி பண்ணிடுவாங்க. அவர் தனியாக போறேன்னா சரி நீ தனியாகவே போய்க்கோன்னா அவர் நான் சொன்ன மாதிரி தனியாக போனால் 3வது 4வது வருவார். அதுக்கப்புறம் அவர் கட்சியை காணா பண்ணிடுவாங்க. அப்புறம் 26 நோக்கி அவங்க பாஜக ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா 24ல அப்புறம் அவருடைய கட்சியை காலி பண்ணிடுவாங்க, எடப்பாடி கட்சியே காலி பண்ணிடுவாங்க. அதனால அதிமுக என்பது எல்லோரும் ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்கு. எல்லோரும் ஒன்றுபட்டால் பாஜக மாதிரி கட்சிகள் வந்து டேர்ம்ஸ்லாம் டிக்டேட் பண்ண மாட்டாங்க. ஒழுங்கான உரிய மரியாதை கொடுத்து கூட்டணி வச்சுப்பாங்க. இல்லை நான் தான் கட்சி, என் பின்னாடி பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, என் பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்னு போனா மக்கள் ஆதரவு எங்க? அதை நிரூபிக்கல இன்னும். நீங்க உங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கல வச்சுக்கோங்க, உங்க தலைமையே காலி ஆயிடும், அப்புறம் உங்க கட்சியும் காலி ஆயிடும். அதனால அடிப்படையான விஷயம் வந்து அவர் தனியா போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. தனியா போனால் அது தற்கொலைக்கு சமமானது என்பது என்னுடைய கருத்து.
இப்போ சசிகலா அவர்களுக்கு வந்து நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்து எதிரா வந்திருக்கிறது. ஏறக்குறைய 7 ஆண்டுகளாக அவங்க சட்ட போராட்டத்தை நடத்தி வந்துட்டு இருந்தாங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பு எதிர்பார்த்தது தான். ஏன்னா வந்து இந்த கோர்ட் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, இந்த ஓபிஎஸ்க்கும் இவங்களுக்கும் நடக்கிற பிரச்சனைகளை பார்க்கும்போது பொதுக்குழுவோட தீர்மானத்தை தான் முக்கியமாக எடுத்துக்கிறாங்க. பொதுக்குழுவோட தீர்மானத்தை தான் அடிப்படையாக வச்சுக்கிறாங்க. ஒரு கட்சியோட தலைமையை பொறுத்த மட்டும் பொதுக்குழு என்ன தீர்மானிக்குது அப்படின்னு. இவங்க 2017 ஜனவரியில என்ன பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அதுக்கப்புறம் 2017 செப்டம்பர்ல ஓபிஎஸும் எடப்பாடியும் இணைஞ்சு பொதுச் செயலாளரே எடுத்துட்டாங்க. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டாங்க. அப்புறம் 2021 வந்து அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோன்னு அந்த மாதிரி தேர்தல் முறையை மாற்றினாங்க. அப்புறம் ஓபிஎஸ் தகராறு வந்து அவர் போன பிறகு, அவரை நீக்கின பிறகு ஜூலை 11, 2022 பொதுக்குழு தீர்மானம் போட்டு மீண்டும் பொதுச் செயலாளர் போஸ்ட்டை கொண்டுட்டாங்க. இது எல்லாத்தையுமே கோர்ட்டு ஒத்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பொதுச் செயலாளர் என்கிற வரையும் பொதுக்குழு தீர்மானங்களை திருத்துறதுக்கு, தீர்மானங்கள் போடுறதுக்கு, இந்த பதவியை உருவாக்குறதுக்கு பொதுக்குழுக்கு அதிகாரம் இருக்குன்ற வரையும் ஒத்துட்டு இருக்கு. அப்போ பழைய விஷயங்கள்லாம் வந்து நான் தான் இன்னும் கண்டினியூ பண்றேன்னு சொல்ற சசிகலா சொல்ற விஷயமாகட்டும், இல்லை ஓபிஎஸ் சொல்ற விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து இனிமேல் கோர்ட்டில் எடுபடுறது ரொம்ப சந்தேக கஷ்டமான விஷயம். என்னுடைய கேள்வி என்னன்னா, உண்மையிலேயே சசிகலாவோட தான் இவங்க வந்து 30 வருஷம் காலம் கடத்தினாங்க. அவங்கள தான் ஜெயலலிதா என்ன சொல்றாங்கன்னு தெரியாது, சசிகலா சொல்றபடி தான் இவங்களும் நடந்துட்டாங்க. இப்போ வந்து சசிகலாவுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பாயிண்ட் அது என்னன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த தகராறு இந்த 2022 ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இந்த ஓபிஎஸ் பிரச்சனையெல்லாம் வந்த பிறகு சசிகலாவும் வெளியில் இருக்கிற நிலையில இபிஎஸ் தலைமையில் இருக்கிற, இபிஎஸ் பின்னாடி இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்களோ, எம்எல்ஏக்களோ, எம்பிக்களோ ஏன் வந்து ஓபிஎஸ் பின்னாடியோ சசிகலா பின்னாடியோ யாரும் ஏன் போக மாட்டேன்றாங்கன்ற கேள்விக்கு சரியான பதில் கிடையாது ஆக்சுவலாக. அதை நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக அந்த ஆட்களை நீங்கள் உங்கள் பக்கம் இழுத்து நீங்கள் போட்டி பொதுக்குழுலாம் நடத்தலாம்ல, இல்லை ஒரு சேலஞ்சு பண்ணலாம்ல. உங்ககிட்ட ஏன் வரமாட்டேனாங்க ஆட்கள்? அதுக்கான காரணத்தை நீங்கள் பாருங்க. அவர் பணம் கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அப்போ உங்ககிட்ட பணம் இல்லையான்னு திருப்பி கேட்பாங்க. அவர் பணம் கொடுத்தாரு, எடப்பாடி பணம் கொடுத்து எல்லாரையும் வச்சிருக்காருன்னா உண்மையாக கூட இருக்கலாம், பல பேர் வாங்கியிருக்கலாம், வாங்கிட்டு இருக்கலாம், எல்லாம் கரெக்டாக. உங்ககிட்ட பணம் இல்லையா? அப்போ ஏன் அவங்க பணம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் ஒரு போட்டின்னு வந்துருச்சு, போட்டியில் நீங்கள் வின் பண்ணணும்னா நீங்கள் இறங்கி அடிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கீங்க. அவர் இறங்கி அடிக்கிறாரு, எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறாரு, கோர்ட்டு அவருக்கு சாதகமாக இருக்கு. இப்போ நீங்கள் உங்கள் பக்கத்தில் ஆளுங்களை இழுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் உங்கள் பக்கம் வரமாட்டேன்னாங்க ஆளுங்க? அதை யோசிக்க வேண்டாமா? அதனால இவங்க பக்கம் ஆளுங்க வராத வரையும் இவங்களால வந்து பழனிசாமியை சரியாக சேலஞ்சு பண்ண முடியாது. இவங்க பக்கம் ஆளுங்க வந்தாலும் 24 எலெக்ஷன்ல பழனிசாமி தனியா போய் அவர் ரொம்ப தோத்து அதுக்கப்புறம் இவர் பின்னாடி நமக்கு போனா பிரயோஜனம் இல்லைன்னு அப்போ பிரிஞ்சு வர்றது வேற விஷயம். ஆனா இப்போ அது வரையும் தனியா போகாத பாஜகவோட சேர்ந்து போட்டி போட்டாருன்னா ஒரு ஓட்டு வங்கியை காமிச்சிருவார், அப்பவும் வரமாட்டாங்க. அப்போ நீங்க எப்படி நீங்க அந்த ஆட்களை இழுக்க போறீங்க? உங்ககிட்ட என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு? ஓபிஎஸ்டியோ சசிகலாட்டியோ அதை அவங்க பண்ணணும். பண்ணினாதான் வந்து உங்க பின்னாடி ஆட்கள் சேர்ந்தாதான் நம்பிக்கை வரும். அது வராத வரையும் வந்து கோர்ட்லேயும் வின் பண்ணுவாரு, பொதுக்குழு ஒரு பின்னாடியே தான் இருக்கும், எம்எல்ஏக்களும் ஒரு பின்னாடியே தான் இருப்பாங்க. அதனால அந்த ஆஸ்பெக்டை வந்து ஓபிஎஸும் சசிகலாவும் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தினகரன் தனியா போயிட்டாரு, 3% ஓட்டு கையில வச்சிருக்காரு, அதை பத்தி நான் பேசல, இவங்க 2 பேருக்கு சொல்றேன்.
சசிகலா அவர்கள் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு அரசியல் விட்டு, அதிமுக அரசியல் விட்டு ஓரங்கட்டுற நிலைமைக்கு வந்திருக்காங்க. அவங்களோட அரசியல் வீழ்ச்சிக்கு குறிப்பா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க வந்து பெங்களூர்லேருந்து வந்த உடனேயே வந்து என்னைக்கு வந்து எடப்பாடி வந்து அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாரோ அவங்க ஒதுங்கி இருந்துக்கூடாது. 21 எலெக்ஷன்ல வந்து அவங்க கோதால குதிச்சிருக்கணும். குதிச்சிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு எடப்பாடிக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்பிச்சிருக்கலாம். அப்போ வந்து விட்டுட்டாங்க. அவங்களுடைய பாயிண்ட் என்னன்னா, ரெட்டைலையை எதிர்த்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு பிரின்சிபல் வச்சிருக்காங்க. அந்த பிரின்சிபல்ல போறாங்க போட்டுக்கோங்க ஆக்சுவலா. பட் அரசியல்ல வந்து அந்த மாதிரி இந்த சென்டிமெண்ட்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை எதிர்த்து நீங்க ஒருத்தரை எதிர்த்து நீங்க நிற்கிறீங்கன்னா எல்லா விதமான ஆயுதங்களையும் பயன்படுத்தணும். நீங்க இறங்கி 21ல பிரச்சாரம் பண்ணணும். கட்சியை வந்து எடப்பாடி கிட்ட இருக்கிறத அதிமுக கிடையாது, நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ தினகரனோ, அப்போ வந்து ஓபிஎஸ் அவங்க கூட எடப்பாடி கூட இருந்தார், தினகரனோட சேர்ந்துருக்கணும். தினகரனோட சேர்ந்து நீங்க ஃபைட் பண்ணியிருந்தீங்கன்னா பல இடங்கள்ல எடப்பாடி நீங்க தோக்கடிச்சிருக்கலாம். அப்போ அந்த தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை எழுந்திருப்பாங்க, எம்எல்ஏக்களும் நம்பிக்கை எழுந்திருப்பாங்க. நீங்க அதெல்லாம் விட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து 21க்கு அப்புறம் வந்து நீங்க ஒதுங்கி இருந்துட்டீங்க. அந்த ஒதுங்கி இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பவே நீங்க குதிச்சிருக்கணுன்றத அபிப்பிராயம். அப்புறம் கோர்ட் வந்து உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கணும்னு எதிர்பார்த்து நீங்க காலம் தள்ளினீங்க. அந்த கோர்ட் ரிலீஃப் கொடுக்கல. கோர்ட் வந்து பொதுக்குழுவை தான் கணக்கெடுத்தனால தவிர நீங்க நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்போ அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்க கணக்கு எடுத்துக்கல. அதனால ஸ்ட்ராட்டஜி வந்து தப்பு. ஆனா இப்போ வந்து உங்ககிட்ட ஆளுங்கள், நீங்க எடப்பாடி பின்னாடி இருக்கிற ஆளுங்கள் நீங்க உங்க பக்கம் இழுத்துட்டீங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு சரிவு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இழுக்கிறது எப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை அவங்க தான் வகுக்கணும் ஆக்சுவலாக.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏதோ ஒரு மாநாடு போட்டு அவர் செல்வாக்க காட்டிட்டாரு. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு அவரோட ஒரு பாதையில போய்கிட்டு இருக்காரு. ஆனா வந்து திருமதி சசிகலா அவர்களோட செல்வாக்கு வந்து அவங்க காமிக்கவே இல்லை. அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? கிரவுண்ட் லெவல்ல ஆதரவு இருக்கா?
இல்லை, அதாவது ஏடிஎம்கே தொண்டர்களை பொறுத்த மட்டும் அவங்க எல்லாரும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு இதாக பார்க்குறேன், பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்குறேன். அது சசிகலாவுக்கு வந்து கீழ்மட்டத்தில் ஆதரவு இருக்கா, இல்லை ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி மத்தியில் ஆதரவு இருக்கா? ஏன்னா நீங்கள் வேற ஒரு ஆங்கிள்லேருந்து பாருங்க. இது ஆக்சுவலாக ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வந்து சசிகலா அவங்க கூட இருந்தாங்க. சசிகலா, நடராஜன், ஜெயலலிதா கூட இணைந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருட காலம் வந்து அந்த கட்சி வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்தது. ஜெயலலிதா அவங்க கூட கூட சசிகலா இருந்தாங்க. சசிகலாவோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜெயலலிதா மேல இருந்தது. கட்சியில பல பேர் வந்து சசிகலாவோட தான் தொடர்புல இருந்தாங்க. ஆர்டர்ஸ்லாம் வாங்கினாங்க. அவங்க தான் பல பேருக்கு சீட்டை கொடுத்தாங்கலாம் உண்மை. அதெல்லாம் வந்து இப்ப நிறைய பேர் மறுக்கலாம், அதெல்லாம் உண்மை. அந்த சமயத்துல ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி, முக்குலத்தோர் கம்யூனிட்டி, அவங்க என்ன நினைச்சாங்க, நம்மளுடைய கட்சி அப்படின்னு நினைச்சாங்க. அந்த அதிமுக நம்மளுடைய கட்சி, சசிகலாவால அது மாதிரி நினைச்சாங்க, நம்மளுடைய கட்சி அது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு என்னாச்சு, சசிகலாவை ஓரங்கட்டினார் எடப்பாடி, தினகரனை ஓரங்கட்டினார் எடப்பாடி, பதவி கொடுத்த சசிகலா ஓரங்கட்டினார், உதவி செஞ்ச தினகரனை ஓரங்கட்டினார், ஆட்சி நடத்துறதுக்கு உதவியா இருந்த பன்னீர்செல்வத்தை ஓரங்கட்டினார். இந்த 3 பேருமே முக்குலத்தோர். அப்போ முக்குலத்தோர் மத்தியில என்ன வந்திருக்குன்னா, நம்மால இந்த ஆள் பழி வாங்கிட்டான், நம்ம ஆட்களை இந்த ஆள் பழி வாங்கிட்டான், நம்மளோட ஒரு காலத்துல நம்ம கட்சியா இருந்த கட்சியை இந்த ஆள் வந்து ஹைஜாக் பண்ணிட்டு போயிட்டாரு, ஹைஜாக் பண்ணிட்டாருன்ற எண்ணம் அந்த மக்கள், தென்பகுதி மக்கள்ல இந்த குறிப்பிட்ட மக்கள்கிட்ட இருக்கு ஆக்சுவலா. ஸோ அந்த மக்கள் வந்து கண்டிப்பாக எடப்பாடிக்கு எதிராக பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த மக்களுடைய ஆதரவு சசிகலாவுக்கும் இருக்கு. எவ்வளவு இருக்குன்னு தெரியாது, ஓரளவுக்கு இருக்கு. ஆனால் சசிகலாவுக்கும் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க பரவலா இருக்கா இல்லையான்னு தெரியாது. டெல்டா மாவட்டங்கள்ல கொஞ்சம் இருக்கலாம், சவுத்துல கொஞ்சம் இருக்கலாம். தினகரனும் ஓபிஎஸும் சசிகலாவும் 3 பேரும் இணைந்து நின்றார்கள் என்றால் கண்டிப்பாக எடப்பாடி அந்த இடத்துல சவுத்லேயோ டெல்டாலேயே ஓட்டே வாங்க முடியாது. உண்மை அதுதான். மற்ற கம்யூனிட்டிலாம் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க தவிர எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
என்ன சார் சொல்ல வரீங்க? அதாவது சசிகலா அவர்கள் இல்லாத அதிமுகவுக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா?
இல்லைங்க, நான் சொல்றது அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு செல்வாக்கு ஏறும். அப்படி பாருங்க, ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு செல்வாக்கு ஏறும், ஒன்றுபடாத அதிமுகவுக்கு ஓட்டுகள் பிளவுபடும். அப்படிதான் நான் சொல்ல வரேன். சசிகலா இருக்கிறதுனால பலமோ பலவீனமோ அப்படி நான் போவே இல்லை. ஒன்றுபட்ட அதிமுக நிச்சயமாக ஓட்டு வங்கியை வந்து சவுத்லேயோ வெஸ்ட்லேயோ டெல்டாலேயோ இல்லை சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட்லேயோ வச்சிருக்கும். ஆனால் வந்து ஒன்றுபடாத அதிமுக சவுத்தில் வாக்குகளை இழக்கும், டெல்டால வாக்குகளை இழக்கும். அது ஒன்றுபடாத அதிமுகவுக்கு காரணம் வந்து எடப்பாடியோட யாரையும் சேர்க்காத இருக்கிற ஒரு நிலைப்பாடு, அவர் எல்லாம் அனைவரையும் அரவணைத்து கொண்டு போகாத ஒரு நிலைப்பாடு. அதனால எடப்பாடி வந்து தோற்பார் என்பது என்னுடைய கருத்து.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இந்த தேர்தல் முடிவுக்கு பின்னர், அதாவது நாடாளுமன்ற தேர்தலும் நெருங்கிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் அதிமுகவின் அரசியல் போக்கு எப்படி இருக்கும்னு கணிக்கிறீங்க சார்?
இல்லை, அது வந்து இந்த தேர்தலில் வந்து எடுக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து தான் இருக்குது. இந்த பாஜகவோட எடப்பாடி சேர்ந்துட்டாருன்னா சில இடங்கள்ல வந்து திமுக அணிக்கு ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜெயிப்பாரா சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குது. அப்போ ஓட்டுக்கள் அதிகமாக வாங்கினாருன்னா அவர் தேர்தலுக்கு அப்புறம் நாங்கள் ஓட்டு வங்கியை தக்க வச்சுட்டோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லி தள்ளுவார் காலத்தை. இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால தனியாகவே நிற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்தால் ரொம்ப மோசமாக தோப்பார். அவரோட தலைமை வந்து கேள்விக்குறியாகி அவரோட நிலைமை மோசமாக போகும். அந்த மாதிரி மோசமாக போன பிறகு அதிமுக ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு தோல்விக்கு அப்புறம் அதிமுக ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு காரணம் வந்து எடப்பாடியா இருப்பார். எடப்பாடி தோத்தாருன்னா தான் அதிமுக ஒன்றுபடும். எடப்பாடி வின் பண்ணாருன்னா இருக்கிற அதிமுக ஒன்றுபடாது. ஆனா எடப்பாடி என்ன நினைக்கிறார், நீங்கள்லாம் இல்லாதையே நான் வின் பண்ணிடுவேன்னு நினைக்கிறாரு. அது சாத்தியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.